Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 29வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான், ஸ்பெஷல் நாள் எதுவும் கிடையாது. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு நாளை நாள் ஸ்பெஷல் இருக்குது. பொதுவாக நிறைய பேருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்களில் தடைகள் இருக்கும். ஸோ வரன் அமையிற மாதிரி வரும், கடைசி நேரத்தில் வரன் தட்டி போயிடும். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு குழந்தை பாக்கியம் கிடைக்காம போயிடும். தொழிலில் கூட லாபம் பெற மாதிரி இருக்கும், திடீர்னு லாபம் எல்லாமே காணாமல் போயிடும். இந்த மாதிரி சில தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நாளைய வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தகுந்தாற் போல யூஸ் பண்ணிக்கலாம். நாளைய வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பார்வதி அம்மனை வழிபாடு செய்யணும். பார்வதி அம்மனை வழிபாடு செய்து துர்கை அம்மனுடைய சன்னதியில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றக்கூடியவங்களுக்கு அந்த தீபம் எரியும் போது பிரச்சனை எரிஞ்சு சாம்பலாக போகும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்கெல்லாம் தான். ஸோ நாளைய இந்த சாதாரண வெள்ளிக்கிழமையிலும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதை தொட்டு நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமையில உயர் பதவியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினர் அத்தனை பேருக்கும் புதிய சந்திப்புகளானது கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய சந்திப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளை நாள் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சந்திப்புகளாக இருந்தாலும் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் சந்திப்புகளை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசு புதுசாக வரக்கூடிய சந்திப்புகள் மூலியந்தான் புதிய அனுபவங்களை நிறைய நீங்கள் பார்க்க முடியும், கற்றுக்கவும் முடியும். அந்த அனுபவங்கள் தான் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு வழிகாட்டும். அதனால் நாளை நாள் சந்திப்புகள் கண்டிப்பாக வருவதை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சந்திப்புகள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாற்றங்கள் நாளை நாள் உங்கள் ராசிக்கு உண்டாகும். அதே போல் நாளை நாள் என்ன நடந்தாலும் பொறுமையை வந்து இழக்கக்கூடாது. ஏன்னா நாளை நாள் நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குன்னு ஒரு சில விஷயம் நேரத்தில் நடக்கும், ஒரு சில விஷயம் நேரத்துக்கு நடக்காது. இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறைய நாளை நாள் இருக்கும். அதனால் நாளை நாள் பேலன்ஸ் பண்ணி பொறுமையோடு இருக்கணும். அப்படி பொறுமையோடு இருந்தீங்கன்னா பெருமளவில் நஷ்டம் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அதனால் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போது நாளை நாள் பொறுமையாக செயல்படணும் என்று உங்களுக்கு இந்த ஒரு கண்டிஷனும் விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் நிறைய கவனத்தோடு செயல்படணும். உங்களுக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிட்டு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு எதுவும் வந்து பண்ணக்கூடாது. அதே சமயம் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டர் பார்த்து என்னங்கிறத பார்க்கணும். நீங்களாக கைவேத்தியம் பண்ணி எதுவும் பண்ணிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கவனத்தோடு நாளை நாள் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படணும். குறிப்பாக வெளியூர் பயணங்கள் செல்வதன் மூலிமா அனுபவம் கிடைக்கும். அதில் அனுபவம் கிடைச்சாலும் இன்னொரு பக்கம் வெளியூர் பயணம் செல்லும்போது கவனத்தோடு செல்லணும். ஸோ கவனம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா நிறைய இழப்புகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. அதே போல் கடன் விஷயத்தில் கொஞ்சம் நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கக்கூடாது. மேற்கொண்டு கடன் வாங்குறதாக இருந்தாலும் சரி, கடனை அடைக்கிறதாக இருந்தாலும் சரி, நாளைய வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது. கடன் விஷயத்தில் நாளை நாள் பொறுமையோடு இருக்கணும். விதண்டாவாத சிந்தனைகளை நாளை நாள் தவிர்த்து கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு மன அமைதியை உண்டாக்கும். அதனால விதண்டாவாதத்தை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. வியாபார பணிகளில் கூட நாளை நாள் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசதிகள் வந்து விலகும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஸோ பொறுமையோடு இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துடலாம். நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. ஊதா நிறம் ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது தடையில்லாமல் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி பலனும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டாத மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மற்ற 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. பிள்ளைகளுடைய தேவைகள் நிறைவேற்றணும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படணும்.
இணைய சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் மீதான வதந்திகள் நீங்கும். முயற்சிகள் இருந்து வந்த மறைமுக தடைகள் அறிந்து செயல்படணும். சிக்கனமாக செயல்படணும். நாளை நாள் அப்பதான் உங்களுக்கு சோர்வு விலகும். அடுத்ததான் ரிஷபராசி. உடல் ஆரோக்கியத்தில் சிறு உபதை ஏற்படும். மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்லும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். வியாபாரத்தில் நாளை நாள் பொறுமையோடு இருக்கணும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததான் மிதுன ராசி. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகத்தின் மூலம் நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்த்த சில உதவி சாதகமாக அமையும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் புரிதலானது உண்டாகும். சிறுதூர பயணங்கள் சாதகமான சூழல் உண்டாகும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலருடைய அறிமுகம் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா கடகராசி. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான முடிவு ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் குறையும். எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். மற்றவர்களுடைய உணர்வுகள் புரிந்து செயல்பண்ணும். உபரி வருமானம் தொடர்பான முயற்சி கைகூடும். நாளை நாள் வெற்றியான நாள் உங்களுக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. வேலையில பொறுப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். புதிய வீடு வாங்குவது பற்றிய சிந்தனை மேலோங்கும். கலைத்துறைகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறுவதில் கவனமாக இருக்கணும். வியாபார பணிகளில் அனுபவம் வெளிப்படும். பிள்ளைகள் மூலம் சுப செய்தி உண்டாகும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததா கன்னிராசி. உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமை இருக்கணும். உற்சாகத்தோடு நாளை நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்சஸ் ஆகும். அடுத்ததா துலா ராசி. எதிர்பாராத திடீர் பணவரவு உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் நாளை நாள் விலகும். புதிய கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழலாம். சொத்து வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பான முயற்சி கைகூடும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். மனதளவில் புதிய தெளிவு உண்டாகும். நாளை நாள் ஓரளவு நன்மை நிறைந்த நாள் தான். அடுத்ததா விருச்சிக ராசி. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்க முடியும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனை மேம்படும். பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழல் அமையும். எண்ணிய சில பணிகள் தாமதம் உண்டாகும். வியாபார பணிகளில் நுட்பங்கள் அறியணும். நாளை நாள் கொஞ்சம் மறதிகள் இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அடுத்ததா மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே உள்ள மனஸ்தாபம் நீங்கும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். பழைய நினைவுகளில் செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு உண்டாகும். திடீர் செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். வெளி உணவுகளில் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லணும். நாளை நாள் கனிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கும்பராசி. சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். நண்பர்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படணும். விவாதங்கள் மூலம் சாதகமான சூழல் அமையும். புதிய நபர்களால் தொழில் வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணிகள்ல இருந்து வந்த தாமதம் குறையும். மனதளவில் உள்ள கவலைகள் விலகும். இறை சார்ந்த செயல்கள் ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இருந்தாலும் நாளை நாள் கவனமாக இருக்கணுங்க.
அடுத்ததான் மீனராசி. பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டாகும். தொழில் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு மேம்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். கௌரவ பொறுப்புகள் மூலம் செல்வாக்கு மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் நாளை நாள் ஈஸியாக கிடைக்கும். நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் உங்களுக்கு வெற்றின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நேர்ந்த நாள் தான். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.